ஈஸ்டர்ன் ஐ நிறுவனம் வெளியிட்டிருக்க டாப் பிப்டி ஏசியன் செலிபிரிட்டிஸ் பட்டியல்ல நடிகர் விஜய் முன்னணி இடத்தை பிடிச்சி ஒட்டுமொத்த திரையுலகத்தோட கவனத்தையும் திருப்பியிருக்காரு. ஆசிய கண்டத்துல இருக்க பிரபலமான நடிகர் நடிகைகளை உலக அளவுல எடுக்கப்படும் சர்வே மூலமா வரிசைப்படுத்தி டாப் பிப்டி ஏசியன் செலிபிரிட்டிஸ் அப்படின்ற ஒரு தரவரிசையை ஆண்டுதோறும் ஈஸ்டர்ன் ஐ என்ற நிறுவனம் வெளியிட்டு வருது. அந்த நிறுவனம் இந்த ஆண்டிற்காக வெளியிட்டிருக்க பட்டியல்ல பாலிவுட் உலகின் பாட்ஷா என போற்றப்படும் ஷாருக் கான் முதலிடத்தை பிடிச்சி தொடர்ந்து முன்னிலையிலே இருக்காரு. அதே போல இரண்டாம் இடத்தை பிரபல பாலிவுட் நடிகை ஆலியா பட் பிடிச்சிருக்காங்க. மூன்றாவது இடத்துல பிரபல பாலிவுட் நடிகை பிரியங்கா சோப்ரா இருக்க நிலையில நான்காவது இடத்துல பஞ்சாப் நடிகரான தில்ஜித் இடம் பெற்றிருக்காரு. அடுத்த இடத்துல சார்லி அப்படின்ற நடிகர் இருக்க சூழல்ல ஆறாவது இடத்தை ரன்பீர் கபூர் பிடிச்சிருக்காரு. ஏழாவது இடத்தை பிரபல பாடகி ஸ்ரேயா கோஷல் பிடிச்சிருக்க நிலையில எட்டாவது இடத்தை நம்ம நடிகர் தளபதி விஜய் பிடிச்சிருக்காருங்க. இதுல சோகம் என்னன்னா இந்த டாப் பிப்டி பட்டியல்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பெயர் இடம்பெறவே இல்லை.